Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விடார், துன்மார்க்கருடைய பொருளையோ அகற்றி விடுகிறார். ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நீதிமானை விரும்புகிறவர். அவருடைய ஒரு நாளும் நீ நியாயத்தின்படி நடந்து கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்கிற உன்னை அவர் ஒரு நாளும் பசியினால் வாட விடுவதில்லை. அவர் ஏற்ற காலத்திலே உன் தலையை உயர்த்துகிறவராயிருக்கிறார். எனவே துன்மார்க்கருடைய பொருளை ஒன்றையும் கர்த்தர் அவர் சேர்த்து கொள்ளுகிறது இல்லை, விரும்புகிறது இல்லை, அதை அகற்றி விடுகிறார். உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் ஒரு லாபமும் இல்லை. எனவே நாம் பாவத்தின் நிமித்தம் இந்த உலகம் முழுவதும் சம்பாதித்து பொருட்களையும் எல்லாவற்றையும் சேர்த்து வைத்தாலும் அதில் ஒன்றையும் கர்த்தர் ஏற்றுக்கொள்ளுகிறது இல்லை. அது ஏற்ற காலத்திலே உனக்கு ஒன்றும் உதவியாய் இருக்கிறது இல்லை. எனவே நாம் நீதியின்படி வருகிற கொஞ்சமே நல்லதாய் உத்தமமாய் இருக்கிறது. எனவே கர்த்தர் நீதிமானாய் இருக்கிறவர்களை கர்த்தர் ஏற்றுக்கொள்ளுகிறார். அவர்களுக்கு ஒரு நாளும் பசியினால் வாடுகிறதில்லை. நீதிமான் ஒரு நாளும் பசியினாலும் தாகத்தினாலும் வாடமாட்டான். ஏனென்றால் கர்த்தர் ஏற்ற காலத்திலே அவன் தலை உயர்த்தி அவனுக்கு ஏற்ற வண்ணதை எல்லாவற்றையும் கொடுத்து ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். எனவே நீதிமேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். நீ தேவ ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுவாய். ஆமென்.